மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் திருவிடைமருதூரில் அமைந்துள்ள ஒரு தேவார பாடல் பெற்ற திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சம் மருத மரமாகும். இந்தியாவிலேயே மூன்று சிவன் கோயில்களில் மட்டுமே மருத மரத்தை நாம் ஸ்தல விருட்சமாக தரிசிக்க முடியும். மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட முதலாவது திருக்கோயில் ஆந்திராவில் கர்னூல் அருகே அமைந்துள்ள மல்லிகார்ஜுனா திருக்கோயில். இந்த திருக்கோயில் தலைமருது என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது திருக்கோயில் இடைமருது என்று அழைக்கப்படும் இந்த திருவிடைமருதூர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமான மருத மரத்தை தான் நாம் இப்பொழுது இந்த காணொளியில் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது திருக்கோயில் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருப்புடைமருதூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலை கடைமருது என்று அழைக்கிறோம். இந்த திருக்கோயிலின் முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது.